ராமநாதபுரம் மாவட்டம் திருஉத்தரகோசமங்கை மரகத நடராஜன் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா கடந்த ஐந்தாம் தேதி காப்பு கட்டலுடன் துவங்கியது. இங்குள்ள நடராஜன் சந்ததியில் விலை மதிப்பற்ற ஒற்ற பச்சை நிற மரகத கல்லால் ஆன நடராஜருக்கு மார்கழி மாதத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சந்தன காப்புப்படி கலைத்தல், அபிஷேகம், சந்தனம் காப்பிடுதல் மற்றும் ஆருத்ரா தரிசனம் பிரசித்தி பெற்றது. கடந்த சனிக்கிழமை மங்களநாதர் கோயிலில் கணபதி ஹோமம் மற்றும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று காப்பு கட்டலுடன் தொடங்கியது. காலை எட்டு மணிக்கு மரகத நடராஜருக்கு பூசப்பட்ட சந்தனம் காப்புப்படி கலைக்கப்பட்டு முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்த ஆருத்ரா தரிசனத்தை காண பக்தர்களும் பொதுமக்களும் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் பெற்று வருகின்றனர். தொடர்ந்து இன்று இரவு நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சிகளும் ஆன்மீக சொற்பொழிவும் நடக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாளை காலை மூன்று மணிக்கு மீண்டும் புதிய சந்தனம் மூவருக்கு சாத்தப்படும். அதனை அடுத்து பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். இவ்விழாவையொட்டி நாளை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்ட நெரிசல் அதிகரித்து காணப்படுவதால் அசம்பாவிதம் தவிர்க்கும் வகையில் ஏராளமான போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் டிவி யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.